முன் ஒரு காலத்திலே ஆதாம் ஏவாள் என்பவர்களுக்கு இரண்டு மகன்கள் பிறந்தனர். அவர்களில் ஒருவன் பெயர் காயின், மற்றொருவன் பெயர் ஆபேல். காயின் பயிரிடுகிறவனாகவும் ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனாகவும் இருந்தனர். ஒரு நாள் காயினும் ஆபேலும் இந்த உலகத்தை உண்டாக்கிய தேவனுக்கு தங்கள் காணிக்கையை கொண்டு வந்தனர். காயின் தன் நிலத்தின் கனிகளை காணிக்கையாகக் கொண்டு வந்தான். ஆபேல் தன்னுடைய ஆட்டு மந்தையிலிருந்து கொழுத்த தலையீற்று ஆடுகளை கொண்டு வந்தான். தேவன் ஆபேலையும் அவனுடைய காணிக்கையையும் அங்கீகரித்தார். காயினையும் அவனுடைய காணிக்கையையும் அங்கீகரிக்கவில்லை. ஏனென்றால் காயின் தனக்கு பிரியமானவைகளை தேவனுக்கு கொண்டு வந்தான். ஆனால் ஆபேலோ தேவனுக்கு உகந்ததை கொண்டு வந்தான். இதைக் கண்ட காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகியது. காயினுக்கு ஆபேல் மீது பொறாமையும் எரிச்சலும் அதிகமானதால் அது ஆபேலை கொல்ல வழிநடத்தியது. இதனால் ஆபேலை காயின் ஏமாற்றி வயல்வெளிக்கு கூப்பிட்டான். அந்த இடத்திலே காயின் ஆபேலை கொலை செய்தான். ஆபேலின் இரத்தம் பூமியிலிருந்து தேவனை நோக்கி கூப்பிட்டது. இதனால் காயினிடம் கர்த்தர் ஆபேலுக்காக வழக்காடி காயினுக்கு சாபத்தைக் கொடுத்தார். காயின் இந்த தண்டனை சகிக்க முடியாது என கூறி தன்னைக் கண்டுபிடிக்கிறவன் தன்னைக் கொன்று போடுவானே என்று தன்னுடைய பாதுகாப்புக்கு தேவனிடம் வேண்டினான். கர்த்தர் அவனுக்கு ஒரு அடையாளத்தை போட்டார். அவனை யாரும் கொலை செய்துவிடக் கூடாது என்று அவனை பாதுகாப்பதற்காகவும் அவனைக் கொல்லுகிற எவன் மேலும் ஏழு பழி சுமரும் என்றும் அடையாளத்தை போட்டார். ஒரு கொலைகாரனுக்குக் கூட கர்த்தர் அடைக்கலமும் பாதுகாப்பும் தந்ததை இதிலிருந்து அறிகிறோம். நாம் காயினைப் போல இல்லாமல் ஆபேலைப் போல தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழ்வோம்.
Thank you for watching. Subscribe.